ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் தினமும் நோன்பு நோற்று இறைவனுக்கு தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதன்படி nagapattinam மாவட்டம் நாகூரில் சமத்துவ இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகூர் முஸ்லிம் ஜமாத் மற்றும் தஞ்சாவூர் காமாட்சி மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் நாகரத்தினம் மற்றும் மும்மதத்தினர் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் பலர் பங்கேற்றனர். சரியாக 6:28 மணிக்கு பிரார்த்தனை செய்து அனைவரும் நோன்பு திறந்தனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இஸ்லாமியர்களோடு அமர்ந்து அனைத்து மதத்தினரும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் நாகூர் முஸ்லிம் ஜமாத் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இறைவன் வந்து யாயு அன்னாஸ் என்றுதான் மக்களை அறிந்திருக்கிறான். எல்லாரையும் சேர்த்து தான் கும்பிடுறாங்க. நம்மகிட்டேருந்து எடுத்துக்கிட்டது தான் உலக தொழிலாளர் தோழர்களே என்கின்ற கோஷம். பெருமானார் அவர்களை பின்பற்றியவர்களை என்னுடைய சீடர்கள் என்று, எனது முரீதீன்கள் என்றோ, எனது அடிமைகள் என்றோ, எனது உங்களுக்கு வழங்கியதை போல் அனைவருக்கும் நாம் வழங்கியிருக்கின்றோம் இந்த நோம்புங்கிற கடமையை பற்றி சொன்னார். அது ஆக எல்லா சமுதாயத்திற்கும் 1,24,000 நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். 1,24,000 நபிமார்களில் 25 தேர்வு செய்யப்பட்ட ரசூல்மார்களை மட்டும்தான் குர்ஆன் பேசுகிறது. ஆக எந்த சமுதாயமும் நபி அனுப்பப்படாமல் இல்லை என்பதை ஒரு ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். நாம் லா இலாஹ இல்லல்லாஹ், நம்ம இயேசு பிரானை வந்து ஈசா என்று சொல்வோம். ஈசா ரூஹுல்லா என்று கலிமாவை ஓதக்கூடிய கடமை உள்ளவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தோடு உறவாடுபவர்கள். அதையும் மட்டும் சொல்ல வேண்டும் சொன்னால், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்கிறார் திருமூலர். அப்ப உடலை பேணுனா தான் உயிரை பேண முடியும், உயிரை வளர்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் மூச்சு பயிற்சி செஞ்சு உன்னுடைய ஆயுளை கெட்டியாகவோ திடமாகவோ காக்க முடியும். ஒரு காத்திரமான ஒரு சொல்லை திருமூலர் சொல்கின்றார். இப்ப உடலை உயிரையும் வளர்க்கிறது என்று சொன்னால் இது உடலுக்கான பயிற்சி நோன்பு என்று சொன்னாலும் கூட இறை கட்டளை ஆகவே நாம் மேற்கொள்கின்றோம். ஜே ஜே இறந்து போயிட்டார், ஆசாத்து பயணத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட நாங்களா கூடி கலிஃபா சாருடைய யோசனையில நாங்க ஜமாத்தை உருவப்படுத்துறதுக்கு பிகாம் செலசாப் நம்ம தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சலாஹுதீன் 14 புதுமனை தெருவுல தான் நாங்க கூட்டமே போட்டோம். ஞாபகம் இருக்கா? 14 புதுமனை தெருவுல தான் கூட்டம் போட்டோம். 15-20 பேரு அப்ப கலந்துகிட்ட சுத்தம் அப்படின்னு கேட்டாக்கா, தலைவர் சேர்ந்தது இந்த ஊரை ஒரு ஒழுக்கமிக்க கல்வியாளர்களை உருவாக்குவது, நோய் நொடியற்ற வாழ்வுக்கு ஆரோக்கியத்தை போதிப்பது, சிறுவர்களை கல்வியிலே ஊக்கப்படுத்த மட்டும் சேர்ந்து இந்த எலெக்ஷனை நடத்தினோம். எலெக்ஷன் நடத்துறோம்.
அதுல வந்து நம்மளுடைய அனீஸினுடைய பங்கு ஆன்லைன் ஓட்டர்ஸ் எல்லாம் கருத்துக்கள் டெலிவரி ஆஃப் இது கருத்துக்களை சொல்ல போகும்போது அதுல ஏதோ பெருசு வித்தியாசம் தெரியும். இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் கட்டுப்பாட்டோடு நான் சொல்வதை கேட்டு அவர்கள் எல்லாம் செயல்பட்ட அந்த நல்ல உள்ளங்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நாடும் நெருக்கடியில் இருக்கிறது, நாமும் நெருக்கடியில் இருக்கின்றோம். முதல்ல இந்த தமிழ்நாட்டை, தமிழ் மண்ணை இன்று பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். யார் எது வேணுமானாலும் பேசலாம், யார் எப்படி வேணுமானாலும் செஞ்சுக்கலாம். ஆகவே அந்த தொப்புள் கொடி உறவு என்கின்ற அடிப்படையில நாம் இங்க வந்து அதை பெருசா நம்ம சொல்லித்தான் ஆகணுங்கிற ஒரு சில செய்திகளை மட்டும் நான் இங்க பதிவு செய்யறேன். நான் இங்க பேசக்கூடிய செய்திகள் இங்க வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கானதல்ல. இங்கு வந்து இந்த ஊரை பற்றி சொல்ல வேண்டிய சில தகவல்கள் வேண்டும் என்று என்னிடம் சொல்லப்பட்டது. ஆகவே அந்த தகவல்களை நான் இந்த நேரத்தில் சொல்கின்றேன். இந்த நாகூர் என்பது 6ஆம் நூற்றாண்டில் இது ஊரே அல்ல, இந்த ஊரே கிடையாது. இந்த குறையாத்த கடத்தரு தம்பி வீட்டு தெரு இருக்குல்ல, அந்த ஆறு பிரித்தது. இது வந்து ஒரு காடு, நாவற் காடு, மீனவ குப்பங்கள் மட்டுமே இருந்த ஊர். இந்த சூழ்நிலையில் இங்கு பௌத்தமும் சமணமும் செழித்து வளர்ந்த மதங்கள் இங்கு. அந்த கடைசியாக இருந்த வெள்ளரிக்கா மண்டபம் சொல்லக்கூடிய சமண கோயில் கூட கடைசியாக இடிக்கப்பட்டு விட்டது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் கிட்டத்தட்ட 13, 14ஆம் நூற்றாண்டில் நாகூர் நாயகம் அவர்கள் இந்த நாகூருக்கு வருகை தருகின்றார்கள். நாகூரில் இருக்க அந்த காலத்தில் வாழ்ந்த மீனவர்கள், அந்த மீனவர்களுடைய பேருதவி அவர்களுக்கு அன்று தேவைப்பட்டது. நாகூர் நாயகம் இங்கு வந்து இஸ்லாமிய போதனை செய்தார்கள் என்று சொன்னால் அது மட்டும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் மிகப்பெரிய அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய மருத்துவர், கண்ணால் பார்த்து நோயை விளக்கக்கூடிய மருத்துவர். கோடி ரூபா கொடுத்தாலும் மேல போர்வை யாரும் போட முடியாத, பழனியாண்டி புள்ள போர்வை தானே நம்ம போடுறோமே. ஆகவே இப்படிப்பட்ட நெருக்கத்தை தான் அந்த சூஃபியாக்கள் ஏற்படுத்தினார்கள். முதல்ல நம்ம அந்த அடிப்படையை நம்ம விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் இஸ்லாம் பேணுவது மனிதநேயம் அல்ல. கிடந்த நாய்க்கு தண்ணீர் ஊற்றியதற்காக வேண்டி அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான் என்று சொன்னாக்கா, அப்ப இதுல இருந்து செய்யக்கூடிய பொருள் என்ன? உயிர் நேயம் பேண வேண்டும். காரணத்தின் அடிப்படையில் நான் இதெல்லாம் நான் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நான் ஒரு ஆசையில் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாற்று குறிப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அதை பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில ஒரு சில நிகழ்வுகளை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நம்முடைய இப்ராஹிமினிடத்திலே கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலே தான் இந்த கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அடுத்து இந்த ரமலான் கொண்டாட்ட மாதம் அல்ல, இதை வறியவர்களுக்கு வழங்கும் மாதம், இறைவனை வணங்கும் மாதம். ஆகவே வணக்கமும் வழிபாட்டு உரிமையும் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். எதா இருந்தாலும் எந்த இடத்துல நீங்க பார்த்தாலும் குர்ஆன்ல அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்ற இடத்துல எல்லாம் கிட்டத்தட்ட 42 இடம் வருது. அந்த 42 இடத்துல இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லப்படும் இடத்துல எல்லாம் வழங்குங்கள், வக்கீமு ஸலாத்து வாத்து ஜக்காத்து என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா எல்லா இடத்திலையும் பிரயோகப்படுத்துகின்றான். இந்த ஜக்காத்தை பத்தி சொல்ல போகும்போது எட்டனா ஒரு ரூபா ஒரு ரூபா அப்போ உள்ள எங்க காலத்துல இப்ப 100 200 கொடுப்பதல்ல ஜக்காத்து.
நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு ரா மாரிமுத்து அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன். நம்முடைய துணை நகரமன்ற தலைவர் செந்தில் அண்ணன் அவர்களை இங்கே வருக வருக என்று அழைக்கின்றேன்.
தலைமை ஏற்றிருக்கும் வரவேற்புரையாற்றுகின்ற டாக்டர் இனியன் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கும் ஒற்றுமையும் ஓங்க இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும் என வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியத்தை தான் சொல்லுது. ஆரோக்கியத்தை சொல்கிறது இது நோம்பாக இருக்கட்டும், ஃபாஸ்டிங்காக இருக்கட்டும், இல்லை விரதம் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இது எப்போவுமே உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா ரெண்டு விஷயம்தான். 40 வயசுக்கு மேலே நம்ம நடக்கிறது ஒரு மணி நேரம் உங்களோட உடம்பு வந்து ரொம்ப வேல்யூவானது, ப்ரீஷியஸ் ஆனது. ஒரு 40 இயர்ஸுக்கு மேலே டெய்லி வந்து ஒரு மணி நேரம் நம்ம உங்கள் உடம்புக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க எப்போவுமே. அது மாதிரி அளவாக சாப்பிட்றது, அப்பப்போ ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு thank you. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாக.
إلهي بلغ مرادنا ومراد المسلمين فقل حاجتي وحاجاتهم في الدين والدنيا والآخرة. ربنا إنك على كل شيء قدير. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك بحق محمد صلى الله عليه وسلم، بحق سيدنا الآخرين شفيع المذنبين حبيب رب العالمين أحمد مصطفى محمود مرتضى محمد مصطفى رسول كريم صلى الله عليه وسلم. بك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. صلى الله على محمد صلى الله عليه.
எங்கள் மருத்துவமனை சார்பாக வந்து மார்க்கெட்டிங் மேனேஜர் அவர் வெங்கடேசன், அவரை நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய நம்பர் இருக்குது, நம்ம குரூப்பில் வந்து நான் போட சொல்கிறேன். அவரை நீங்கள் 24 மணி நேரமும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வேணுங்கிற உதவிகளை நம்ம செஞ்சு.
நகரமன்ற உறுப்பினர்களே, வந்திருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களே, அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சாய்மார் சமுதாயத்தை சேர்ந்த எங்களுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி, எங்களுடைய மரியாதைக்குரிய.